இன்று இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் இன்றைய வானிலை மற்றும் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை குறித்த இன்றைய பிரஸ் மீட். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருந்தது. பெரும்பாலான இடங்களில் தமிழகத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்திருக்கிறது. நான்கு இடங்களில் அதி கனமழை பெய்துள்ளது. பதினைந்து இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ஆறு இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. ஊத்து அதிகபட்சமாக இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. நாலு முக்குல இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், காக்காட்சியில் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர். இது மூன்றுமே திருநெல்வேலி மாவட்டத்தில். அப்புறம் சேத்தியாத்தோப்பு கடலூரில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். வடகிழக்கு பருவமழை சீசன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று அக்டோபர்ல இருந்து இருபத்தி நான்கு நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் இந்த பீரியடுக்கு நமக்கு இயல்பு மழை முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர். இன்று வரை பதிவான மழையளவு முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர், இயல்பிலிருந்து ப்ளஸ் ஐந்து சதவிகிதம் அதிகமாக தமிழகத்திற்கும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு பதிவாகி இருக்கு. லார்ஜ் எக்ஸஸ் என சொல்லப்படுவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம். குறைவான மழைப்பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாவட்டங்கள்: திருப்ப திருப்பூர், கரூர், திண்டுக்கல், சேலம், பெரம்பலூர், செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய ஏழு மாவட்டங்கள் டெஃபிஷியன்ட் ரெயின்ஃபால். இரண்டு மாவட்டங்கள், அதாவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் வாய்ப்பு உள்ளது. ஆரஞ்சு அலர்ட் இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏனைய தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் நான்கு மாவட்டங்கள் தென் கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள். இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இங்கு கனமழை. மற்ற மாவட்டங்களிலே இடியுடன் கூடிய மழை, லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இந்த நான்கு நாட்களுமே. அப்புறம் மீனவர்கள்னு பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கு இன்றோடு ஆழ்கடலில் சென்றுள்ள மீனவர்கள் உடனே கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகள், தென் வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகள், இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும், அதாவது இன்றிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். முதல் இரண்டு நாட்கள், அதாவது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நவம்பரில் சூறாவளி காற்று கடற்பகுதிகளில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதற்கடுத்த மூன்று தினங்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்.